இன்றைக்கி சினிமா பதிவில் எம்ஜிஆரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எம்ஜிஆரை பற்றி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுவும் ஒரு அற்புதமான விஷயம். எம்ஜிஆரிடம் சத்தியம் வாங்கிய நடராஜ பிள்ளையை உங்களுக்கு தெரியுமா? எம்ஜிஆர் குடிக்காமல் இருக்கிறதுக்கு இவரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுறது. திரையுலகில் அடியெடுத்து வைத்த எம்ஜிஆர் அப்பொழுது போராடி கொண்டிருந்த காலம். அந்த நிலையில் திரையுலக ஜாம்பவானாக இருந்தவர் மன்னார்குடியில் உள்ள எம்ஜி நடராஜ பிள்ளை அப்படிங்கிறவர். அவர் அப்போது தட்ச யக்ஞம் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கி கொண்டிருந்தார். 1938ஆம் வருடம். அந்த படத்தில் அவரே தட்சன் வேடத்தை ஏற்று நடித்து கொண்டிருந்தார். அப்போது எம்ஜிஆர் என்ன பண்ணார், எம்ஜிஆர் சில படத்தில் கமிட் ஆகியிருந்தார். ரொம்ப சின்ன சின்ன வேடங்கள் தான் அவருக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அதனால் தட்ச யக்ஞங்கிற படத்தில் வலுவான பாத்திரத்தை நடிக்க வாய்ப்பு தேடி நடராஜ பிள்ளையை சந்திப்பதற்காக எம்ஜிஆரும் டைரக்டர் ராஜா சாண்டோவும் போயிருக்காங்க. மன்னார்குடிக்கு போயிருக்காங்க. அந்த திரைப்படத்தில் ஒத்திகை உள்ளிக்கோட்டை தியாகி சோமசுந்தர தேவருக்கு சொந்தமான சத்திரத்தில் நடந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் ஷூட்டிங் எல்லாமே சென்னையில் தான் நடந்தது. சோமசுந்தர தேவரோட சிபாரிசில் எம்ஜிஆருக்கு பரமசிவன் வேடம் கிடச்சிருக்கு. ஒரு நாள் ஷூட்டிங். அந்த ஷூட்டிங் போது கைலாயத்தில் பரமசிவனாக எம்ஜிஆர் உட்காந்துருக்காரு. தட்சனாக நடராஜபிள்ளை நடிக்கணும். அது மார்கழி மாதம். அந்த காட்சி கடுமையான பனி பெய்யும் நாளில் படமாக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் நடராஜ பிள்ளைக்கு ஆஸ்துமா இருந்திருக்கு. அந்த ஆஸ்துமா இருந்ததால் அவர் என்ன பண்ணிட்டார், மூச்சு திணறல் வந்திருக்கு. அவரால் நடிக்க முடியல, மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்க. அப்படி சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. அவரை பார்ப்பதற்காக எம்ஜிஆர் மருத்துவமனைக்கு போயிருக்கார். டாக்டர்கள் நடராஜ பிள்ளையிடம் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பிராந்தி சாப்பிட்டீங்கன்னா மூச்சு திணறல் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் அதை ஏற்க மறுத்திருக்காரு. ஐயா, மருந்தாக நினச்சி பிராந்தியை உட்கொள்ளலாமே, ஏன் மதுவாக நினைக்கிறீங்க அப்படின்னு எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, ராமச்சந்திரா, மருந்தே ஆனாலும் மதுவென்றால் உட்கொள்ள மாட்டான் இந்த காந்திய வழியில் வாழும் கதர்ச்சட்டை நடராஜ பிள்ளை அப்படின்னு கூறியதோட மட்டுமில்லாமல் எம்ஜிஆரோட கையை பிடிச்சு கொண்டு, ராமச்சந்திரா, இன்னைக்கு சொல்கிறேன் கேளு, நீயும் உன் வாழ்நாளில் மது அருந்தக்கூடாது, இது என்மேல் ஆணை அப்படின்னு கேட்டுக்கொண்டாராம். அதை கடைப்பிடிச்சிருக்காரு எம்ஜிஆர். அதை வேத வாக்காக கடைப்பிடிச்சு கடைசி வரைக்கும் மதுவை எம்ஜிஆர் தொடவே இல்லையாம். இப்படி பலர் அவர் வாழ்வில் அவருக்கு வழிகாட்டியாக, உற்ற துணையாக, அவர் மேல் பிரியம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த மனிதர்களோட இன்ஸ்பிரேஷன் தான் எம்ஜிஆர் உயர்வதற்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கிறது. இந்த நடராஜ பிள்ளையின் பெயர்தான் மன்னார்குடியில் உள்ள தஞ்சாவூர் மெயின் ரோட்டுக்கு வைக்கப்பட்டுள்ளது. இன்று நடராஜ பிள்ளை ரோடு பலருக்கு தெரியும். ஆனால் நடராஜ பிள்ளை எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பதிவை படித்த பின் நடராஜ பிள்ளையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.